எடுப்பாங்க இவங்கதான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுல ரெண்டு நாள் காலம் கடத்தி இருக்காங்க உரிய நேரத்துல அத கவனம் எடுத்திருந்தா இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காரு அதனால இதை பார்க்க முடியாது போயிட்டு இருக்கும் திடீர்னு அறுந்து விழுந்துருச்சு மேல அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்க கவனம் பண்ணுங்க அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதுல அவங்க சொல்றாங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அனைக்கவே செஞ்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விட இல்லை வாழ்ந்துகிட்டு இருந்த இடம் வேற மொத்தமாக நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போறேன் சரி யார குடிவை பயனு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாம எங்களை தூக்கி நீங்க போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாருங்க எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தெரியுங்க பாருங்க இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தையில வச்சிட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்கு அவரால் வேலைக்கு போக முடியாது ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்ப அவ இல்ல உயிரோட நிலம் என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க சாலை ஓரத்தில் மலம் விட அந்த மலத்தை அள்ளி சுப்பரப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறாங்கள தூய்மைப்படுத்துறாங்கல அவனாசிங்கமா நினைக்கிற சமூகம் அது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமா பார்க்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்க நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்கப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த க க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்கள அவங்க எல்லாரும் காலைல செருப்பு தான் போட்டுருக்காங்க நீ பார்த்தீங்களா எங்க கூட நின்று பேசணும் இல்லை அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம் ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கையுறைகள் சரியா வழங்கல பாதுகாப்பு கையுறை கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப இந்த கருப்பு பூட்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க அது போட்டு இந்த கையுறையை போட்டு போயிருந்தா இந்த தங்கைக்கு இந்த விபத்து நேர்ந்துருக்காதுல்ல நேர்ந்துருக்காதுல கம்பியா அறுந்து விழுந்தாலும் அவளை இந்த மின்சாரம் தாக்கி அழிச்சிருக்காதில்ல கொண்டு இருக்காது இருபது லட்சம் ரூபா அவ இளம் வயதிலேயே இறந்துருக்கா அவ வாழ்நாள் முழுக்க பயணம் செஞ்சா எண்பத்தி அஞ்சு லட்சம் சம்பாதிப்பா எண்பத்தஞ்சு லட்சம் சம்பாதிப்பா நீ இருபது லட்சத்தை கொடுத்து என்ன பண்ணும்

இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகள் கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகிறது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க யாருக்கு போகுது பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி டண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை எழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்க ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி ஆள்றதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊர் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை அழுறவன வச்சுக்க மாட்டேன் வாத்தியார வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து எளிய வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காய்ச்சி விற்ப சாராயங்காய்ச்சியை ஊற்றி கொடுக்குறோன்னே அரசு வேலையாக வச்சுப்பேன் வேற இந்த வேலையே நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சிருக்கியா எல்லாத்தையுமே உன்னால் நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை போடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை அல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிர் இல்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலையும் நீ செய்வ இதில் இவன் கேட்குற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்குற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு இந்த இந்த பாருங்க பாருங்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன் அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்கள் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இன்னைக்கு என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கா வட இந்தியை வச்சிருக்கேன் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா பத்து தடவை தேய்ச்சன்னா சட்ட அதிகமா அதிகமாகிடுது தேய்க்கிறவன் யார் தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்கே இருக்கோ வேலை இல்லை வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்போ நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டேன் என் பிள்ள படிச்சவன் எல்லோரும் என்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை நீ உலக நாடு எல்லாம் பொரியில் அந்நிய முதலீடு இருக்க சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படித்தான் குப்பை அல்லதா அதை பார்க்கறது அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா அரபு நாடுகள்லாம் இப்படி தான் குப்பை இருந்தது அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அதுவும் வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள்

சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தால் பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முகனாளி ஸ்வரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது எந்த வழியில நியாயம் செய்ய எந்த வழியில் நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு அவன்தானே ஏன் நீ பண்ண மாட்டேண்ண ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அதுக்கு உண்ட காசு இல்லை ஏன்னா பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடங்கார பயலாக இருக்க அப்ப நீ இவங்கள இதை செய்ய மாட்ட இப்ப நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு போறான்னா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாமல் இருக்கவே எனக்கு வேலை கூட இவனை சேர்த்துக்குவேன் இவன் போறான் இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடு இதுக்கு தான் ஒப்பந்த கூலியெல்லாம் எங்களை இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை கடந்த மாதம் ஒரு தூய்மை பணியாளர் நீங்க இருங்க நீங்களே சோசலிச கியூபாவை காப்போம்னு ஒரு ஒரு மாநாடு போடுறீங்க சோசலிச கியூபாவில் தான் எல்லாம் தனியாக இருக்க கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்டால் அதுக்கு பதில் இருக்கா கல்வி மருத்துவம் போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சிருக்கு ஏன் எல்லாத்தையும் தனியார் கொடுத்த எதுக்கு தனியா கண்ணகி நகர்ல இன்னமும் பல இடங்கள்ல மின்சார கேபிள்கள் தூங்கிட்டு இருக்கு மக்கள் அச்சத்தோட இருக்கிறாங்க எங்களுக்கு அவங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு உயிரே இல்லையே உயிரா நினைச்சிருந்தா உயிரா இருந்தா வந்து தெருவுல போட்டு எனக்கு என்ன சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவு நீர் மழை நீர் வழிந்து எதுவுமே இல்ல உலகத்துல மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் மழைநேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியா இல்ல எங்க எங்க மின் கட்சி ஏற்படு பார்த்தது சரி பண்ணணும் அதை பற்றி கவலைப்படாத அரசுக்கிட்ட நீங்கள் போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்போ போய் கோபப்பட்டு என்ன பண்ணுறது ஒரு உயிர் போனால் கோபிட்றோம் கத்துறோம் யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சாகுறது சொல்லுங்கள் நீங்களே நம்ம யாராவது சாகணும் அதுக்கு சாகணும் மனு கொடுத்தா மனு கொடுத்தா கேட்க மாட்டீங்க யாராவது மரணிச்சா திரும்பி பாப்பீங்கன்னா எப்படி இருக்குது அதாவது செத்தவனுக்கு வந்து போல இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை கல்வி செல்ல பணி உறுதி எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு உறுதி அது அது ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சு லட்சம் அவ அந்த ஒரு ஓய்வு பெற வரைக்கும் இன்னும் பேச்சு இளம் வயது இன்னும் ஒரு இருபத்தி முப்பது வயசு வேலை செஞ்சால் கூட எண்பத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி சம்பாதிப்பான் அந்த இளத்தொகையை இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு தொகையாக வச்சு அவங்களை பாதுகாக்கணும் அதுதான் இல்லை அரசு பிள்ளைன்னா நாங்கள் கைவிட போகிறதில்லை நாங்கள் இங்கே பல ஆயிரக்கணக்கான உடன் பிறந்தவர்கள் இருக்கும் அந்த பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சு பாதுகாத்துருவோம் அதனால் அரசின் பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல அது செய்யணும் முன்னாடி அடிக்கடி இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு எடுப்ப

உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தால் இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது போயிட்டுருக்கும்போது திடீர்னு அறுந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்கள் கவனம் பண்ணுங்க அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொராங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற மொத்தமாக நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போறேன் சரி இங்கே யார குடிவை பயன் கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாம எங்களை தூக்கி நீங்க போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தெரியுங்க பாருங்க நீ இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தையில வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்குது அவரால் வேலைக்கு போக முடியாதுல்ல ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்பில் தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்போ அவள் இல்லை உயிரோட நிலம் என்ன நீங்கள் எப்படி இந்த சமூகத்தை பார்க்குறீங்க சாலை ஓரத்தில் மலம் கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்பரப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறாங்கள தூய்மைப்படுத்துறாங்கள அவனாசிங்கமாக நினைக்கிற சமூகம் அது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவன குப்பைக்காரன்னைக்கு எவ்வளோமா பார்க்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்கள் நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் பிள்ளைகளை பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்க இப்போ இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துகிற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த க க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்கள அவங்க எல்லாரும் காலைல செருப்பு தான் போட்டுருக்காங்க நீங்கள் பார்த்தீங்க கூட நின்று பேசணும் இல்லை அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம் ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கையுறைகள் சரியா வழங்கல பாதுகாப்பு கையுறை கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப

இவ்வளவு எதிர்காலத்துக்கு இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது யார் பொறுப்பு இருக்கு இந்த கோபத்தை எல்லாம் பாருங்க ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை தூய்மை பணிங்கிறது அடிப்படை வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க சுகாதாரத்துறை துறை வைக்கிறீங்க நாடே கிளீன் இந்தியாவுக்கு பலாயிரம் கோடியை கொட்டுது என்ன அலட்சியப்படுத்துற குப்பையல்ற தொழிலாளர்களுக்கானல அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறா இப்ப நான் ராம்கீனு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிட்டுனே இப்ப வேலை செய்யற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாதத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகளை கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகிறது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள் யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி டண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை எழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்க ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி ஆள்றதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பையல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுது ஒரு கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை அழுறவனே வச்சுக்க மாட்டேன் வாத்தியார வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து எளிய வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காய்ச்சி விற்ப சாராயங்காய்ச்சியை ஊற்றி கொடுக்குறோன்னே அரசு வேலையாக வச்சுப்பேன் வேற இந்த வேலையே நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சிருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை போடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை அல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிரில்லாம பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலையை நீ செய்வ இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரம்ங்கிறது பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்றாங்கன்னு நினைக்கிற அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அல்லுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவ குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கா வட இந்திய வச்சிருக்கான் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கான்ல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா பத்து தடவை தேய்ச்சன்னா காசை விட அதிகமாகிடுது தேய்க்கிறவன் யார் தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்கே இருக்கோ வேலை இல்லை வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்போ நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டேன் என் பிள்ள படிச்சவன் எல்லோரும் என்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை நீ உலக நாடு எல்லாம் போரில் அந்நிய முதலீடு இருக்கு சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படித்தான் குப்பையா அல்லதா அதை பார்க்கறது அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா அரபு நாடுகள்லாம் இப்படி தான் குப்பை அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதிலுது இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அதுவும் வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள்

சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தால் பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முகலாளி சுவரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது எந்த வழியில நியாயம் சொல்லுங்கள் எந்த வழியில நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு அப்படிதானே ஏன் நீ பண்ண மாட்டேண்ண ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அதுக்கு உன்கிட்ட காசு இல்லை ஏன்னா பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடங்காரப்பெல்லாம் இருக்க அப்ப நீ இவங்களை இதை செய்ய மாட்ட இப்ப நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக போறான்னா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாம இருக்க எனக்கு வேலை கொடுங்க இவனை சேர்த்துக்கணும் இவன் போறான்னா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடுவேன் இதுக்கு தான் ஒப்பந்த கூலியெல்லாம் எங்களை வச்சுக்கிறேன் இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறது இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை கடந்த மாதம் ஒரு தூய்மை பணியாளர் நீங்க இருங்க நீங்களே சோசலிச கியூபாவை காப்போம்னு ஒரு ஒரு மாநாடு போடுறீங்க சோசலிச கியூபாவில் இப்படி தான் எல்லாம் தனியாக இருக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்டால் அதுக்கு பதில் பதிலிருக்கா கல்வி மருத்துவம் போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சிருக்கு நீ ஏன் எல்லாத்தையும் நீ கொடுத்த எதுக்கு தனியா கண்ணகி நகர்ல இன்னமும் பல இடங்கள்ல மின்சார கேபிள்கள் தூங்கிட்டு இருக்கு மக்கள் அச்சத்தோட இருக்கிறாங்க எங்களுக்கு அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரே இல்லையே உயிரா நினைச்சிருந்த உயிரா இருந்தா நான் முதல்ல வாழ்ற இடத்துல விட்டுருப்பான்ல என்னை தூக்கிட்டு வந்து தெருவுல போட்டு எனக்கு என்ன சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவு நீர் மழை நீர் வழிந்து உடக்காவ இல்ல எனக்கு என்ன இருக்கும் அங்கேயும் மின்கசிவு ஏற்படுது எதுவுமே இல்ல உலகத்துல மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் மழை நேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியா இல்ல எங்கெங்க மின்கசிவு ஏற்படுத்த சரி பண்ணணும் அதை பற்றி கவலைப்படாத அரசுக்கிட்ட நீங்கள் போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்போ போய் கோவப்பட்டு என்ன பண்றது ஒரு உயிர் போனால் கோவப்படுறோம்